ஆனா அண்ணன் பிரபாகரன் நின்னுட்டு இருந்த ஒரு போட்டோ வந்து எடிட் செய்ய செய்யப்பட்டதா ஒரு இது வந்துருச்சு.
சார், உங்களுடைய
அதை விடுங்க.
ஆனா அண்ணன் பிரபாகரன் நின்னுட்டு இருந்த ஒரு போட்டோ வந்து எடிட் செய்ய செய்யப்பட்டதா ஒரு இது வந்துருச்சு.
சார், உங்களுடைய.
அதை விடுங்க.
இவருங்கிறது சீமான், அவருங்கிறது தலைவர் பிரபாகரன். இந்த புகைப்படத்தை சொல்லிதான் இதுதான் நான் சந்திச்ச புகைப்படம்னு சொல்றாங்க இல்லைங்களா, அது இதுக்கான புகைப்படம் இல்லைங்கிறதுல தான் நான் உறுதியா இருக்கிறேன். ஏன்னா இது நான் எடிட் பண்ணி கொடுத்த புகைப்படம். தமிழன் தொலைக்காட்சியில் வேலை செஞ்ச செங்கோட்டையன் அப்படிங்கிறவர் தான் வந்து எனக்கு, நான் மக்கள் டிவிக்கு வந்த பிறகும் அவர் என்னோட தொடர்புல இருப்பார். அவருக்கு தேவையான டைட்டில், அனிமேஷன் இதெல்லாம் வந்து என்கிட்ட கேட்டு வாங்கிட்டு போவார். அப்படி நான் மக்கள் தொலைக்காட்சியில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அவர் வந்து திரும்ப எனக்கு ஒரு டிவிடியில சில புகைப்படங்களை காப்பி பண்ணி எடுத்துட்டு வந்தார். அதுல வந்து சில தமிழக தலைவர்களோட தலைவர் பிரபாகரன் இருக்கக்கூடிய புகைப்படங்களும் அண்ணன் சீமான் இருக்கக்கூடிய புகைப்படத்தையும் சேர்த்து எடுத்துட்டு வந்தார். இதை ரெண்டையும் எனக்கு மெர்ஜ் பண்ணி கொடுக்கணும், ஒன்னா இருக்கிற மாதிரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னாரு. அப்போ நான் வந்து இது எதுக்காகன்னு கேட்டப்போ என்னன்னா, அவருக்கு நாங்கள் கிஃப்ட் கொடுக்க போறோம் பெருசாக ஃப்ரேம் பண்ணி வைக்கிறதுக்கு. அவருக்கு தலைவர் பிரபாகரன்னா ரொம்ப பிடிக்கும், அவர் பக்கத்துல இருக்கிற மாதிரி அவர் பார்க்கும்பொழுது அவருக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும் அப்படின்னாரு. எனக்கும் தலைவர் பிரபாகரனா ரொம்ப பிடிக்கும், அண்ணன் சீமானையும் ரொம்ப பிடிக்கும். அப்போ நான் அது ரொம்ப ஆர்வமா அந்த வேலைகளை நான் செஞ்சு கொடுத்தேன். அது பிற்காலத்துல தான் வந்து அது வந்து வீட்டுல மாற்ற புகைப்படமா இல்ல, பத்திரிகைகள்ல நிறைய பத்திரிகைகள்ல வர ஆரம்பிச்சது. கிரீன் பேக்டிராப்ல இருக்கிறது எல்லாமே எடிட் பண்ணாங்க. பிரபாகரனாலே ஒரு நெருப்பு நமக்குள்ள எரிஞ்சு அணையும், அந்த அளவுக்கு ஒரு ஃபயரா இருந்த பேரை அப்படியே அவர் டைலூட் பண்ணி பண்ணி ஒரு ஒண்ணுமே இல்லாத டம்மி ஆக்குனார்.